Hello guys, welcome back to GoodVibes Jewellery Corner. இன்றைக்கி நான் உங்களுக்காக என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம ஷாப்பில் இருக்க கொஞ்சம் ரேண்டமான ஃபுல்லாக ஐம்பொன் பேங்கிள்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ சூப்பராக இருக்க போகுது கலெக்ஷன்ஸ். டக்கு டக்குன்னு சொல்ல போகிறேன். டக்கு டக்குன்னு நீங்களும் வேணும்னா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பார்க்கலாமா? ஃபஸ்ட் நான் பார்த்துட்டு இருக்க இந்த பேங்கிள்ஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு பியோர் ஐம்பொன் வரும். ஒயிட் காம்பினேஷனில் ஸ்டோன்ஸ் வச்சுருக்காங்க. மல்டி ஸ்டோன் காம்பினேஷனில் ஃப்ளார்ஸ் மாதிரி வரப்போகுது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா 750 மட்டும்தான். இதில் எல்லா சைஸஸுமே அவைலபிள் இருக்குது. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நான் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு கல் வளையல் வரும். இந்த வளையல் வந்து பார்த்தோன்னா முன்னாடி வந்து சர்க்கிள் ஷேப்பில் வரும். இது வந்து ஹார்டின் ஷேப்பில் வருது. ஸோ அதுதான் வித்தியாசம். உங்களுக்கு நல்லா பார்த்தாவே தெரியும். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா 650 பர் பேர் வரும். ஸோ ரொம்ப அழகாக இருக்குது. இதுலேயுமே உங்களுக்கு காம்பினேஷன்ஸ் இருக்குது. வெறும் ஒயிட் ஸ்டோன்ஸ் வச்சிருக்கு. இன்னும் வந்து பார்த்தோன்னா ஒயிட் வித் ரூபி காம்பினேஷனில் வந்திருக்கு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இதுவுமே உங்களுக்கு பியோர் ஐம்பொன் பேங்கிள் வரும். இதில் வந்து ஸ்கொயர் டைப் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. 550 வரும். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்தோன்னா ஒரு சூப்பரான காம்பினேஷனில் அழகாக மகாலட்சுமி வச்ச மாதிரி ஒரு பேங்கிள்ஸ் வந்து பார்த்துருக்கோம். இதோட ப்ரைஸ் வந்து ஒரு பேர் வந்து 600 வரப்போகுது. எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோடு வரப்போகுது. பார்க்கவே அவ்வளோ க்யூட்டாக இருக்குல்ல. ஸோ இதுலேயுமே ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோன்னா இது வந்து ஃபுல்லி உங்களுக்கு வந்து ஸ்டோன் ஒர்க் வச்ச மாதிரி வரும். ஸோ இதில் ரூபி அண்ட் ஒயிட் காம்பினேஷனில் ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதுலேயுமே 2 4 2 6 2 8 2 10 சைஸஸ் வரையுமே அவைலபிள் இருக்குது. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா 600 பர் பேர் வரும். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி தான். ஸோ நீங்கள் வாங்கினீங்கன்னா வந்து நல்லா வந்து வச்சு வேர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சேம் டைப், நம்ம வந்து ஸ்கொயர் டைப் பார்த்தோம் இல்லையா? ஸோ அதே மாதிரி இதில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு சர்க்கிள் ஷேப்பில் வந்திருக்கு ஸ்டோன்ஸு. ஸோ இதுவுமே சூப்பராக இருக்குது. சிங்கிள் பேர் உங்களுக்கு 550 வரும். ஸோ ரொம்ப அழகாக இருக்குது. இதுலேயுமே வந்து சைஸஸ் அவைலபிள் இருக்குது. இதில் வந்து ரெண்டு காம்பினேஷன், ஒன்று வந்து பார்த்தோன்னா ஒயிட் மட்டுமே வரப்போகுது. இன்னொன்று வந்து ஒயிட் வித் ரூபி காம்பினேஷனில் வரப்போகுது. ஸோ செம்ம க்யூட்டாக இருக்குது. இது வேணும்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இந்த கல் வளையலே எஸ் டைப் வர மாதிரி ஒரு கல் வளையல். இதுலேயுமே உங்களுக்கு வந்து காம்பினேஷன்ஸ் இருக்குது. White with ruby, white with emerald ruby, அது மாதிரி வந்து காம்பினேஷன்ஸ் இருக்குது. இதுவுமே சூப்பராக இருக்கும். சிங்கிள் பேங்கிள் உங்களுக்கு 650 மட்டும்தான். ஐ மீன் சிங்கிள் பேர் வந்து உங்களுக்கு 650 மட்டும்தான். ஸோ நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு முன்னாடி பார்த்தோம்ல அந்த ஸ்கொயர் டைப்பில், அதே மாதிரி இது வந்து உங்களுக்கு ரூபி அண்ட் ஒயிட் காம்பினேஷனில் வரக்கூடிய இந்த சர்க்கிள் குட்டி குட்டியாக இருக்கிறது வந்து இதுவுமே உங்களுக்கு பேர் வந்து 550 வரும். இப்போ வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இப்போ ஹார்டின் ஷேப்பில் கல் பேங்கிள் பார்த்தோம்னா இது வந்து உங்களுக்கு சர்க்கிள் ஷேப்பில் கல் பேங்கிள்ஸ். இது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 700 வரும். பர் பேர் வந்து உங்களுக்கு 700 வரும். ஸோ செம்ம க்யூட்டாக இருக்குது. அப்படியே உங்களுக்கு பியோர் ஐம்பொன் அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ இதோட குவாலிட்டியெல்லாம் பார்த்தாவே, இந்த ஸ்டோன் குவாலிட்டி பார்த்தாவே தெரியும் இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதுலேயுமே உங்களுக்கு சைஸஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்மளுக்கு அப்படியே கோல்டு பேட்டர்ன்லேயே இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஸ்டோன்ஸ் வச்ச பேங்கிள்ஸ் தான் வந்து பார்த்துருக்கோம். ஸோ கோல்டில் எந்த ஸ்டோன்ஸ் யூஸ் பண்ணுறாங்களோ சேம் ஸ்டோன்ஸ் தான் இதுலேயுமே யூஸ் பண்ணுறாங்க. ஸோ நிறைய காம்பினேஷனில் அவைலபிள் இருக்குது. நான் உங்களுக்கு அப்படியே ஒன்று ஒன்றா காமிச்சிட்டே வரேன். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா ஒரு பேர், அதாவது ரெண்டு வளையல் வந்து உங்களுக்கு 850 மட்டும்தான். உங்களுக்கு எந்த காம்பினேஷன் வேணுனாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. இதில் வந்து ஒயிட் ஸ்டோன், அப்புறம் ரூபி, எமரால்டு அது மாதிரி யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்படியே கோல்டு ஃபினிஷிங்கில் இருக்க போகுது. இதை நீங்கள் பார்டர் பேங்கிள்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஃபங்க்ஷன்ஸ்க்கு வச்சு வேர் பண்ணுறதா இருந்தாலும் சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு. அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. ஸோ பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், நம்ம கோல்டில் எடுத்தால் ஒரு 4-5 சவரனில் எடுத்தால் எந்த மாதிரி காம்பினேஷன், எந்த மாதிரி சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்குது. அவ்வளோ க்யூட்டாக இருக்குது பார்க்கறதுக்கே. ஸோ இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதில் உங்களுக்கு இந்த பர்டிகுலர் டிசைன் ஏதாச்சும் பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் அதை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸஸ் எல்லாமே நான் கார்னரில் வந்து உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ சேம் ப்ரைஸ் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோடு வரப்போகுது. ஸோ இதிலே இப்போ வந்து நம்ம பார்த்தோன்னா இந்த ரவுண்ட் ஷேப்பில் நம்ம பார்த்துட்ருக்கோம் இல்லையா? ஸோ இதில் வந்து நம்ம ஒயிட் காம்பினேஷனில் பார்த்துருப்போம். இப்போ வந்து பார்த்தோன்னா பியோர் ரூபி காம்பினேஷனில் வந்திருக்கு. ஸோ இது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு பேட்டர்ன்ஸ் வந்து மாறும். நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்த்தது வந்து சர்க்கிள் ஷேப்பு. ஸோ இது வந்து பாருங்கள் சர்க்கிள் ஷேப்பு. இப்போ நம்ம பார்த்துருக்கிறது வந்து லீஃப் ஷேப்பில் வரப்போகுது. ஸோ ஸ்டோன்ஸ் எல்லாமே கோல்டில் எந்த ஸ்டோன்ஸ் யூஸ் பண்ணாங்களோ சேம் ஸ்டோன்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வந்து அந்த பேட்டர்ன்ஸ் மட்டும் மாறும், வேறு ஒன்றும் கிடையாது. பேட்டர்ன்ஸ் மட்டும் மாறும். ஸோ பார்க்கவே அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. இதில் வந்து மல்டி ஸ்டோன் வந்து பார்த்துருக்கோம். அந்த லீஃப் டைப்லேயே உங்களுக்கு மல்டி ஸ்டோன் வந்து பார்த்துருக்கோம். இது சர்க்கிள் ஷேப்பில் இந்த மாதிரி மல்டி ஸ்டோன் காம்பினேஷன் இருக்கா அப்படின்னு கேட்டால் நான் உங்களுக்கு பின்னாடி காமிக்கிறேன் பாருங்கள், இருக்குது, அதுவுமே இருக்குது. ஸோ சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து 700 பர் பேர் வரும். ஸோ ரொம்ப அழகாக இருக்குது. எல்லாமே நீங்கள் வந்து உங்களுக்கு சிங்கிள் பேங்கிள்ஸாகவுமே யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஃபங்க்ஷன்ஸ்க்கு வச்சு வேர் பண்ணுறதாலும் சரி, இல்லை பார்டர் பேங்கிள்ஸ்க்காக யூஸ் பண்ணுறதாலும் சரி, எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது. பியோர் ஐம்பொன். உங்களுக்கு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கோல்டில் எந்த ஸ்டோன்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்களோ சேம் ஸ்டோன்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பாருங்களேன், இது பார்த்தா உங்களுக்கு பிளாக் மாதிரி தெரியும். ஆனால் இது வந்து பிளாக் கிடையாது, நல்லா வந்து டார்க் ப்ளூ, அதாவது வந்து இந்த கரு நீல கலர்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி கலர், நல்ல டார்க் ப்ளூ உங்களுக்கு. ஸோ சூப்பராக இருக்குது பாருங்கள், இந்த காம்பினேஷன் அவ்வளோ அழகாக இருக்குது. உங்களுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போட பிடிக்கும் இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் வச்சு அப்படின்னா இது வந்து உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸாக இருக்கும். இதுவுமே உங்களுக்கு 700 பர் பேர் தான் வரப்போகுது. ரொம்பவே அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு, அவ்வளோ க்யூட்டாக இருக்குது பார்க்கறதுக்கு. ஸோ நான் ஃபஸ்ட்டு சொன்னேன் இல்லையா, அந்த லீஃப் டைப்பில் நம்ம வந்து பார்த்தோம் இல்லையா, இந்த மாதிரி மல்டி கலர். இப்போ இது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு சர்க்கிள் ஷேப்பில், ஸோ ஒயிட் காம்பினேஷனில் வந்து பார்த்தோம்னா அதே மாதிரி வந்து சர்க்கிள் ஷேப்பில் உங்களுக்கு multi stone, ruby, white, emerald stones use பண்ணியிருக்காங்க. இது வந்து எல்லா சாரீஸ் கூடயுமே நீங்கள் மேட்ச் பண்ணிக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுலேயே உங்களுக்கு வந்து எமரால்ட் ஸ்டோன், அப்புறம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ரூபி ஸ்டோனுமே அவைலபிள் இருக்குது. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து 700 பர் பேர் வரும். இது வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் பெரிய ஸ்டோன்ஸாக இருக்கும். நம்ம மேலே காமிச்சிருக்கிறது வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் சின்ன ஸ்டோன்ஸாக இருக்கும். எனக்கு ரொம்ப பெருசாக போட பிடிக்காது, சின்னதாக போட பிடிக்கும்னா நீங்கள் இதை வந்து ப்ரிஃபர் பண்ணிக்கலாம். பட் ப்ரைஸஸ் எல்லாமே உங்களுக்கு சேமாக தான் வரும். ஸோ இதுவுமே உங்களுக்கு மல்டி ஸ்டோன் காம்பினேஷனில் வந்திருக்கு. பார்க்கவே நல்லா இருக்குல்ல, அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு சைஸஸ்மே அவைலபிள் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் நான் பார்த்துருக்கிறது வந்து பார்த்தோன்னா சர்க்கிள் ஷேப் இல்லாமல் இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப் ஸ்டோன்ஸ் வச்சு வந்திருக்கு. இதுவுமே உங்களுக்கு பியூர் ஐம்பொன் வரும். இதோட ப்ரைஸ் வந்து 650 பர் பேர் வரும். ஸோ இதுதான் இன்னியோட கலெக்ஷன்ஸ். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Have a nice day.